இந்த ஒன்று தெரிஞ்சுக்கணும், சொந்த நாட்டிலிருந்து அந்த காலத்துல பைபிள் காலத்துல அவங்க விரட்டப்படலை, அவங்க வெளியேறினார்கள். ஆனா மறுபடியும் அங்கதான் போகணும் அப்படின்னாங்க. இப்ப அங்கதான் போகணும்னா அந்த நேரத்துல வந்து இவங்க போனதுக்கு அப்புறம் அங்க பெரும்பான்மையானவர்களாக வாழ்ந்துகிட்டு இருந்தது இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பாலஸ்தீனியர்கள். இவங்க போன போது அவங்கள வெளியேற்றுற வேலை ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன சொன்னாங்கன்னா, அவங்களா போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்படி யாரும் போகல. தங்களுடைய சொந்த மண்ணை விட்டு போறதுக்கு யாருக்கும் விருப்பம் இருக்காது. அப்படி அவங்களா போயிருந்தாங்கன்னா எதுக்கு இத்தனை வருஷமா 1945ல இருந்து 44 நினைக்கிறேன், அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? தங்களுடைய நாடு வேணும்னு சொல்லி 81 வருஷமா ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க? அதனால அவங்களா வந்து விரும்பி போல வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறத உண்மை. இப்போ இஸ்ரேல் எதுக்கு இப்ப இவ்வளவு பலம் பொருந்தியதாக இஸ்ரேல் எதனால் இருக்கு? அவர்கள் நம்பர் ஒன், உலகத்துல சொல்லுவாங்க, ஒவ்வொரு 7 பேர்ல ஒருத்தர் அல்லது 11 பேர்ல ஒருத்தர் நோபல் பரிசு வாங்குறவங்கள ஒருத்தர் வந்து யூதர், ஜியூ அப்படின்னு சொல்லுவாங்க. மிக கடினமான உழைப்பாளிகள். அவங்களுக்கு வாழ்வில் நேர்ந்த துயரங்கள் அவங்களை வந்து ரொம்ப இறுகின உள்ள உறுதி உள்ளவங்களாக மாத்துச்சு. கல்வி முறை சிறந்த கல்வி முறையா இருக்கு. இத்தனோண்டு குட்டி நாட்டுல, மழையே அதிகமா இல்லாத நாட்டுல ட்ரிப் வாட்டர் இரிகேஷன் மூலம் அவங்க வந்து they have created wonders, அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள் விவசாயத்தில். இப்படியெல்லாம் இவங்களுக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கு. இதையும் தவிர அமெரிக்காவில் யூதர்கள் வந்து இதுல வந்து பொருளாதாரத்துல மிக பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து அமெரிக்க பொருளாதாரத்தின் முதுகெலும்புகளில் ஒன்னா இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அதனால அமெரிக்காவுடைய பாலிசி மேக்கிங்ல அவங்க வந்து ரொம்ப பெரிய பங்கு வகிக்கிறாங்க. இது அவங்களுடைய இன்னொரு மிகப்பெரிய பலம். இதை விட இன்னொன்னு என்னன்னா, இந்த வெஸ்டர்ன் வேர்ல்டு வந்து அவங்க ஆப்பிரிக்கக்காரங்களையும் முற்று முழுக்க நம்பினதில்லை, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களையும் முற்ற முழுக்க நம்பினதில்லை. அதனாலதான் ஜான் ஸ்மித்னு ஒருத்தர், அவர் மாதிரி ஒரு நிறவெறியரை பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட நிறவெறியர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆண்டுகிட்டு இருந்தார். நிறவெறித்தனத்தோடு ஆண்டுகிட்டு இருந்தார். உலகம் பூரா வந்து நாகரிகத்தை பத்தி பேசுற இங்கிலாந்தும் அமெரிக்காவும் அவரை மறைமுகமா ஆதரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. மக்கள் கிளர்ச்சியில் அவர் விழுந்து சாகுற வரைக்கும், விழுகிற வரைக்கும், சாகிறது இல்லை, அவருடைய ஆட்சி கவிழுகிற வரைக்கும் அந்த ஆட்சியை வந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க வெஸ்ட் வேர்ல்டு வந்து. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, நாளைக்கு வந்து இடியமீன் செஞ்ச மாதிரி, கடாஃபி செஞ்ச மாதிரி அவங்க ஆப்பிரிக்காவில் ரொம்ப பெரிய புரட்சி வந்ததுன்னா, அப்படி புரட்சி வந்ததுன்னா இவங்களுக்கு ஆப்பிரிக்காவில் போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் அத்தனைக்கு மிகப்பெரிய ஆபத்து வரும். அப்ப எங்கேயோ இருந்து அந்த புரட்சியை அடக்கிறதுக்கு இவங்களால போக முடியாது. அப்ப அந்த அந்த ஆப்பிரிக்கா கண்டத்திலேயே ஒரு இடம் அவங்களுக்கு வந்து சிரமமான பாதுகாப்பான இடமா இருக்கும்னா, எங்க அவருடைய பிளேனை நிப்பாட்டி வைக்க முடியுமோ, எங்க யுத்த கேந்திரமா இருக்க முடியுமோ, அந்த மாதிரி ஒரு இடம் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனாலதான் சவுத் ஆப்பிரிக்காவை ஜான் ஸ்மித்தை சப்போர்ட் பண்ணி, அயன் ஸ்மித்தை சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் இஸ்ரேல் குட்டி நாடா இருந்தாலும் அந்த குட்டி நாட்டுல வந்து இவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கு. ஒரு இராணுவ கேந்திரம் அமைக்கிறதுக்கான எல்லா வசதியும் இருக்கு. அதனால அவங்க கூட இவங்களுக்கு மிக நெருங்கின தொடர்பு இருக்கு.